அதாவது இன்னைக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு குட் மார்னிங் மெசேஜுக்கு உண்டான விளக்கத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மெசேஜ்ல மெயினா பர்டிகுலர்லி என்ன சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுதந்திரம் என்பது அல்லது மோட்சம் என்பது எல்லோருக்கும் பிறப்புரிமையாக இருக்கின்றது. அது இல்லாமல் உலகில் எவனுமே இல்லை என்பதுதான் சத்தியமான உண்மை அப்படிங்கிறத அந்த மெசேஜ்ல நான் நிரூபிச்சிருக்கேன். அதாவது நம்ம எல்லாரும் என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னா, இன்னைக்கு நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம், நாங்க வந்து சாதகம் பண்ணிட்டு இருக்கோம், பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். எதுக்குப்பா பயிற்சி பண்றீங்க? சுதந்திரத்தை அடையிறதுக்கு பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். சுதந்திரத்தை அடையிறதுக்கு நீ பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன்னா உனக்கு சுதந்திரம் இருக்கிறதுனாலதான்டா பண்ற. சுதந்திரம் இல்லையமா உன்னால பயிற்சி பண்ண முடியுமா? சுதந்திரம் இருக்கிறதுனாலதான் பண்றோம். ஆனா இன்னும் நாங்க சுதந்திரம் அடையலை. இல்ல, நாங்க சுதந்திரமா இருந்தா நாங்க எதுக்கா இப்ப பயிற்சி பண்ணணும்? சரி, நீங்க சுதந்திரமா இல்லைன்னு எதை வச்சு சொல்ற? ஏன்பா, பிறந்த குழந்தை இருக்கு தெரியுமா, அதுவே சுதந்திரத்துலதான் இருக்கு. அது இப்ப வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிடுச்சுன்னா உங்களால தில்லு இருந்தா காட்டிடுவீங்களா அதுக்குள்ள நுழைச்சு? அது அழுது அட்டம் பிடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சுன்னா அந்த குழந்தைய அதுக்கு என்ன பிடிக்குதோ அதை தானப்பா பண்ணிட்டு இருக்கு. பிறந்த குழந்தைக்கே சுதந்திரம் இருக்கு என்றால் உனக்கு என்ன குறைச்சல்? சுதந்திரம் அனைவருக்கும் பொதுவாக இருக்கின்றது. இங்க சுதந்திரம் நான் சொல்ல வர்றதுக்கு காரணம் மோட்சங்கிறது வேற என்னமோ மண்ணாங்கட்டி எல்லாம் கிடையாது. சுதந்திரத்துக்கு தான் மோட்சம்னு பேரு, சரியா? பந்தப்படுவது இருந்து விடுதலை அப்படின்னு சொல்றோம். பந்தப்படுதல் அப்படின்னு சொன்னா அது ஒரு ஜெயில் வாழ்க்கையில் இருந்து விடுதலை அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு ஜெயில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே சுதந்திரவாதிகளா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? 100% ஃப்ரீ வில்லோட ஜெயிலுக்குள்ள போனாங்கன்றது தானங்க உண்மை. எங்க திருடுனா ஜெயிலுக்குள்ள போக வேண்டியது வரும்னு அவனுக்கு தெரியுமா இல்லையா? தெரியும். 100% அவனுக்கு நல்லாவே தெரியும். போவான், திருடுவான், ஜெயில வந்து ஒரு 6 மாசம் ஜெயில் தண்டனை கொடுப்பாங்க. முடிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் திருடுவான். ஏன்? It's very simple. அவனை பொறுத்த வரைக்கும் ஜெயிலுக்குள்ளே இருப்பது சுதந்திரம் என்று நினைக்கின்றான். எங்கேயோ நான் உழைக்காம சாப்பிடணும்டா, உள்ள போனா அவனே சாப்பாடு போட்டுவான், வெளியில இருந்தா எவனாவது பைசெல்லாம் சாப்பிட்டுட்டு போறேன், எனக்கு சுதந்திரமா வாழணும், இதுதான் ஏன் சுதந்திரம் என்று ஒரு திருடன் நினைத்து அந்த சுதந்திரத்தில் தானே வாழ்கின்றான். அப்போ ஒரு ஜெயிலுக்குள் இருப்பவனே அவனது சுதந்திரத்தில் தான் அவன் உள்ளே செல்லுகின்றான் அப்படின்னா வேற யாரையா சுதந்திரமா இல்லாம இருக்காங்க? உடனே நீங்க சுட்டி காட்டுவீங்க, அந்த கணவன் வந்து பொண்டாட்டி அடிமையா வச்சிருக்காங்க, பாவங்க, அவளுக்கு சுதந்திரமே இல்லைங்க என்று நீங்கள் பேசலாம், சரியா? இதெல்லாம் உண்மையாங்க?
கண்டிப்பா இல்லை என்பதை நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள் இல்லையா? తిప్పుకునే తెలుసు. கண்டிப்பாக அனைவருமே முழுமையான சுதந்திரத்தில் தான் இருக்கிறார்கள் என்பது சத்தியமான உண்மையாக இருக்கின்றது. அது எப்படிப்பா சொல்ற? ஏன்பா கணவன் குடிகாரன்பா, அவன் வந்து டெய்லி டெய்லி வந்து அவளை அடிச்சு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான்ப்பா, அவ போய் சம்பாதிச்சுட்டு வந்து வச்சிருந்த பணத்தையும் கூட அவன் அள்ளிட்டு போயிடுறான்ப்பா, நீ போயிட்டுக்கு நீ பாட்டுக்கு சிம்பிளா அவ வந்து சுதந்திரமான வாழ்க்கை வாழ்கிறாள்னு சொல்றியே அப்படின்னா யாராவது ஏத்துக்கிற விஷயமாங்க இது? So something he is getting addicted, she is getting addicted for something. அதாவது ஏதோ ஒரு விஷயத்துல இவளுக்கு அங்க ஒரு சுகம் இருந்தால் மட்டும்தான் அங்க இருக்க முடியும். அங்க சுகமே இல்லைன்னா இவளால் இருக்க முடியாது. That may be of anything. Like என்ன சொல்றது, இந்த ஈவன் சம்படி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த குடிகாரனுக்கு அடிக்டா இருக்கிற வந்து அவளுக்கு உடல் சுகம் அப்படிங்கிறது இல்லாம இருக்க முடியாதாம். அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட இடம் அதுங்க மட்டும்தானா. அதனால அந்த சுகத்தை அவன் கொடுத்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன கொடுமை பண்ணாலும் ஏத்துப்பேனா என்று சொல்லுவதை கேட்கும் போது அவள் சுதந்திரமாக இருக்கிறாள்னு தானே சொல்லணும். She knows what is plus and what is minus, and finally she is selecting that this is good for me. முழுமையான சுதந்திரத்தில் அவர் தேர்ந்தெடுக்கிறாள் என்பதுதானே உண்மை. சுதந்திரம் இல்லைன்னு எப்படி சொல்லிடுவீங்க நீங்க? இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருந்தேனே, 1,00,000 ரூபாய் கிடைச்சிருச்சு ஒரு சேலரி அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போறான். அங்க வந்து பாஸ் எல்லாம் எங்க பயங்கரமா துன்புறுத்துறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறான் புலம்புறான் புலம்பிக்கிட்டே இருக்கான். அடிமையா வாழ்றேன்டா அப்படின்னு சொல்றான். நம்பிடவா நம்ம? ஏ தூக்கி போட்டு வர வேண்டியதானடா அந்த வேலையனா, அது எப்படி முடியும்? உடனே நீங்க அதுக்கு ஒரு சாக்கு சொல்லுவீங்க, என் நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருப்பா, என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு, என் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் என்ன ஆவாங்க நான் இல்லைன்னா, அதனால இவனுக்கு சுயநலமே இல்லையா, இவனுக்கு ஆசையே இல்லையா, சரி இவர் தியாகம் பண்றாராம், அதனால நான் இப்படிதான் வாழணும்னு என் தலையெழுத்து இருக்குப்பா அப்படின்னு எல்லாம் டைலாக் அடிக்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி எல்லாம் பேசுறத பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து அடிமைத்தனம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிட போறீங்களா? Again that is also not true தானே. புரிஞ்சிக்க முடியுதா நான் சொல்றது?
So it is very simple fact. யாராலையுமே மறுக்க முடியாத ஒரு ஃபேக்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான். அப்படின்னா என்ன? மோட்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான். இப்ப பந்தம் பந்தம்னு பேசுறாங்களே அப்படின்னா, பந்தம் என்பது நீ விரும்பி நீயாக சுதந்திரமா, என்ன சொல்றது, சுயமாக விரும்பி ஏற்றுக்கொள்வதுதான் பந்தம். திருமணம் செய்யணும்னு யாராவது கட்டாயமாங்க? பந்தம்னு சொல்றீங்க, திருமண பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. Is there any rules that one must marry அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா? இல்ல இல்ல. நீ தானப்பா சந்தோஷமா விரும்பி அந்த பந்தத்துக்குள்ள போற, ஓ சந்தோஷமா இரு, யார் வேணான்னா. அப்போ நீ எங்கே பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் சுதந்திரம் என்பது பிறப்புரிமையாக எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. சரியா? இப்படி இவ்வளவும் பேசிட்டு இருக்கியே, எல்லாரும் சுதந்திரத்துலதான் இருக்கோம், மோட்சத்துலதான் இருக்கோம் அப்படின்னா இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பெரிய சப்ஜெக்டா பேசப்படுகிறது. 18 அத்தியாயத்துல கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கான். எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்குன்னா நீ சுதந்திரத்துக்கு வா, நீ அவன் ஏன் கத்தணும் என்று அடுத்த கேள்வி எல்லாம் நமக்கு வருது. நாங்க ஏன் 1:30 மணிக்கு டெய்லி சத்சங்கத்துக்கு வரணும்? சுதந்திரம் இல்லைங்கிறதுனால தானே நாங்க வர்றோம். நாங்களே சுதந்திரமா ஞானி ஆயிட்டோம் அப்படின்னா நாங்க எதுக்கு வரணும் சத்சங்கத்துக்கு அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா கண்டிப்பா நீங்க ஆழமா உள்ள சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நீங்க சுதந்திரமா தான் இருக்கீங்க. இன்னும் ஏன் வர்றீங்கன்னா நல்லா இருக்குல்ல, சும்மா பொழுது போறதுக்கு இது நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கும் வர்றோம். இது வந்து இது கேட்டு அதுக்கப்புறமா இனிமேல் சுதந்திரத்தை அடைய போறீங்களா அப்ப நீங்க? அப்படி எல்லோரும் சுதந்திரமாக இருந்து கொண்டே, ஆனா ஃபன்னு தானேங்க, just for the sake of fun, என்னத்தையோ ஒண்ணு பண்றோம், அதுவும் ஃபன்னு தான் அப்படின்னா இதுவும் ஒரு ஃபன்னு தான். சத் சங்கம் கேட்பதும் ஒரு ஃபன் தான் என்று புரிந்து கொள்ள முடிகிறதா? இன்னைக்கு நம்ம குருவந்தனத்துல சகுந்தலாமா படிக்கும்போது என்ன சொன்னாங்க? குரு கிட்ட அவர் பயங்கரமா வர்ணிக்கிறார். அனைத்தும் ஒன்று என்ற இந்த ஆன்மீக தத்துவத்தை பயங்கரமா வர்ணிக்கிறாரு. வர்ணிச்சுட்டு துவைத பாவத்துக்குள்ள வர்றாரு. வந்துட்டு நீ தாண்டா எல்லாம், என்னால ஒண்ணுமே ஆக முடியாதுடா, நீ தாண்டா காப்பாத்தணும், நீ தாண்டா காப்பாத்தணும். நான் லீல என்ன இவர் சுதந்திரமே இல்லாம இருந்து அவர் வந்து காப்பாத்த போறாரு அப்படிங்கிற மாதிரியா? எங்க ஜீவனுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம் என்ன தெரியுமா? ஈஸ்வரனே கருவிங்க. ஜீவனுக்கு வேலைக்காரன் தானேங்க சொல்லியிருக்கணுமா? அதாவது நான் எண்ணுகின்ற எண்ணங்களை ஈடேற்றுபவனாக அங்கே ஈஸ்வரன் இருக்கின்றான். இப்படித்தானே நம்ம பேசியிருக்கோம். அப்புறம் ஈஸ்வரன் இல்லைன்னா நான் இல்லை, ஈஸ்வரன் இல்லை, வாஸ்தவம் தான், யார் இல்லைன்னு சொன்னா. ஆனா உன் எண்ணங்களை ஈடேற்றுபவனாக அவன் இருக்கின்றான். ஆனதுக்கு அப்புறம் உனக்கு என்னடா சுதந்திரம் கொடுக்கல, லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. When you have been completely given a freedom, then how dare you can say that I don't have a freedom, I wanted to search for the freedom. என்னத்தை சர்ச் பண்ண போறீங்க தெரியல.
No one is in bound. யாருமே வந்து பந்தப்படல. விரும்பி பந்தப்படுவதை பந்தம்னு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இப்போ அனைவரும் மோட்சத்தில் சுதந்திரத்தில் தானே இருக்கின்றார்கள் என்று புரிந்து கொள்ள முயற்சிக்கலாமே. நீங்க கவனிச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல. நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் பைத்தியக்காரர்கள் கூட உண்மையில் சுதந்திரவாதிகள். இன்ஃபேக்ட் அவன் வேற லெவல் சுதந்திரத்துல இருக்கான் என்று நான் ப்ரூஃப் பண்ணியிருக்கேனா இல்லையா? ஏங்க அவங்கள போயிட்டு எப்படிங்க இப்படி சொல்றீங்க? ஏங்க பைத்தியக்காரனாக விரும்ப வேண்டும் என்பதை கூட நீ நினைக்காமல் உன்னால் அப்படி வாழ முடியாதுங்கிறத நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ the conscious மைண்ட்ல when you have too much of confusions, அப்போ உன்னால வந்து ஒரு விஷயத்த தெளிவா பண்ண முடியல. ரெண்டு மனசு போட்டு உன்னையே அரிக்குது. சரியா? அது ரெண்டுமே நீதான். எகைன் ரெண்டு மனசு அப்படின்னா ரெண்டு பேர் இருக்காங்கன்னு நினைச்சிடக்கூடாது. ரெண்டுமே நீதான். அப்ப ரெண்டுமே நீயா இருந்து கொண்டு உனக்கே இதை சேவா அதை சேவா அப்படின்னு கன்ஃபியூஷன் வரும்போது எதுக்கு வம்பு? பைத்தியக்கார வேஷம் போட்டோம்னா இந்த குழப்பமே இல்லை. என்ன தோணுதோ பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா பைத்தியக்கார வேஷத்துக்கு அது அக்செப்டடா. அவன் என்ன வேணா பண்ணலாமா? கொலையே பண்ணாலும் அவனுக்கு வந்து தண்டனையே கிடையாதான் கோர்ட்ல. சரியா? சோ அந்த மாதிரி எல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கு, நம்மள யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க என்ற ஒரு பிணைப்போடு முனைப்போடு வேண்டுமென்றே விரும்பிதானே ஐயா அவன் மனதை அப்படி ஆக்கி கொள்ளுகின்றான். நான் ஏன் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா, is there any treatment for that? எங்க பிசிக்கலா நீங்க இன்ஜூர் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை வெளியில கொண்டு வர முடியும். அது கூட ஆட்டோமேட்டிக்கா தான் உள்ள வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு, அதெல்லாமே பண்ணிக்குது அப்படின்னா கூட எக்ஸ்டர்னலா ஒரு எய்டாவது பண்ண முடியுது. ஆனா மென்டலி நீங்க வந்து அஃபெக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னு சொன்னா என்னங்க பண்ண முடியும்? Unless you yourself wanted to come up from that. Is there any guarantee? ஏய் இவன் வந்து பைத்தியம் ஆயிட்டான், சரி, ஏய் இந்த ஹாஸ்பிட்டல்ல போனேன்னா 2 மாசத்துல குணப்படுத்தி அனுப்பிச்சிருவாங்க. Do you give any guarantee for that? இல்ல எந்த ஹாஸ்பிட்டலாவது கேரண்டி கொடுத்துருக்கா உங்களுக்கு? அது இல்லைங்க, நாங்க வந்து பண்றதை பண்ணுவோம், பட் அவங்களா என்ன ஆகுதோ அதுதான் உண்டு. But he himself has to decide. என்னால நார்மல் லைஃப்க்கு போகணுமா அல்லது இந்த லைஃபை மெயின்டைன் பண்ணணுமான்னு யார் முடிவு பண்ண வேண்டியது இருக்குன்னா அவன் தான் முடிவு பண்ண வேண்டியது இருக்குன்னா, பைத்தியக்காரனே மோட்சமா இருக்கான்னு சொன்னதுக்கு அப்புறம் வேற யார் யா மோட்சத்துல இல்லை? எல்லாருமே சுதந்திரமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஏன் புரிந்து கொள்ளக்கூடாது? அவன் பிடிச்ச வேஷத்தை அவன் பண்ணிட்டு இருக்கான்ப்பா, தயவு செய்து உயர்வு தாழ்வு காணாதே. அவனுக்கு பைத்தியக்கார வேஷம் பிடிச்சிருக்கு, பண்ணிட்டு போகட்டுமே, சீ பைத்தியம் அப்படின்னு ஏன் சொல்ற? வேஷம் தானடா, வேஷத்துல என்னடா உனக்கு வந்து ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கு? இது மட்டமான வேஷம், இது உயர்ந்தமான வேஷம். Why unnecessary all these things? ஒன்னும் தேவையில்லை, விடு. எல்லாத்தையுமே வந்து அவன் அவன் பிடிச்ச வேஷத்தை அவன் பண்ணிட்டு இருக்கான். அவன் அவன் சுதந்திரத்தில் பண்ணி கொண்டிருக்கின்றான். முழுமையாக அவன் விருப்பப்படாமல் இந்த உலகத்துல எதையுமே செய்ய முடியாதுங்க.
Without your wish. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு கல்யாணத்துல இஷ்டமே இல்லை, அப்புறம் என்னை வந்து வலுக்கட்டாயமா கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியாப்பா, ரெண்டு கையும் ரெண்டு காலையும் கட்டிட்டு உன்னை குண்டு கட்டா தூக்கிட்டு போயிட்டு மணமேடையில உட்கார வச்சாங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லைன்னா நீ தான் நடந்து போய் உக்காந்த, யார்கிட்ட கதை விடுற? இல்ல எங்க அப்பா இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொன்னாரு, அதனாலதான் நான் பண்ணிப்பேன். எங்க அப்பா பேச்ச எல்லாத்தையும் கேட்ட, இதெல்லாம் அந்த கதையெல்லாம் எங்கேயாவது போய் சொல்லணும், சரியா? சோ உனக்கு விருப்பம் இருக்கிறதுனாலதான் நீ போய் பண்ணிக்கிற. உனக்கு என்ன அந்த ரெண்டு கட்டா விருப்பம்? அந்த 1 லட்சம் சேலரிலையும் ஆசை, வேலைக்கும் போறதுக்கும் பிடிக்கல அப்படின்னா அந்த ரெண்டு கட்டுல முட்டிக்கிட்டு எதையாவது ஒண்ணு பண்றீல, அந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருக்கியே தவிர எல்லாமே உன் சுதந்திரத்தில் தானே நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அப்புறம் என்ன வந்து அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி வந்து பண்ணிட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன்? இது என்ன டைலாக்குங்க இதெல்லாம்? நம்ம நடிக்கிறோம் பாத்தீங்களா? எல்லாரும் மோட்சத்தில் இருந்து கொண்டு சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டு, ஆனால் அந்த கஷ்டம் இந்த கஷ்டம்னு சொல்லிட்டு சும்மா நாச்சுக்கும் நல்லா ஃபன் பண்ணிட்டு இருக்கோம் ஜாலியா அப்படிதான் நினைக்கணும்னு தோணுது எனக்கு, இல்லையா? இல்லை யாராவது ஃபைட் பண்ணுங்க என்கிட்ட. இல்லைங்க, அடிமை வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குங்க இந்த உலகத்துல. ஞானி மட்டும்தாங்க சுதந்திரமான வாழ்க்கை வாழ்றான், அஞ்ஞானி எல்லாம் அடிமையா தான் வாழ்றாங்க. ப்ரூஃப் பண்ணுங்க. வரீங்களா யாராவது சண்டைக்கு? அதை எப்படி போய் சொல்லுவீங்க? பாவம், முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச மாதிரி எல்லாம் ஆயிடும். It is not possible. So therefore கண்டிப்பாக அனைவரும் சுதந்திரத்தில் தான் வாழுகின்றோம், அனைவரும் மோட்சத்தில் தான் இருக்கின்றோம். இனி புதிதாக அடையப்பட வேண்டியதல்ல. சச்சித்தானந்த சொரூபமாக அது நித்திய முக்தனாக இருப்பவன் ஈஸ்வரன் மட்டுமல்ல, நித்திய முக்தனாக இருப்பவன் ஜீவனுமே என்று புரிகிறதா? நித்திய முக்தனா பெர்மனன்ட், அதாவது ஈஸ்வரன் அப்படிங்கிறவன் வந்து எப்பயுமே வந்து முக்தி நிலையில இருப்பவர். ஜீவன் அப்படிங்கிறவர் ஏதோ ஒரு அஜ்ஞானத்துல இருக்கிற மாதிரியும், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் ஞானத்தை கத்துண்டு அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து முக்தி அடையிற மாதிரியும் என்றெல்லாம் சொல்லப்படுவது கூட விந்தையாக இருக்கிறது என்று புரிகிறதா? எவ்ரி ஒன் is in நித்திய முக்தா அப்படிங்கிறது தானே ட்ரூத் என்றெல்லாம் புரிந்து கொள்ளும் போது அந்த மெசேஜின் அர்த்தம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். போதும்.